ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்களா, நாங்கள் போகிற வழி ரோடு போடாமல் ரொம்ப ம- வெள்ளம் வந்து குண்டம் குழியுமாக இருந்தது, பள்ளமாக, ரோடு சரியில்லாமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ரோடு போட்டிருக்காங்க பாருங்கள் காய்ஸ். நான் ரோடு போட்டிருக்காங்க. ஒரு வாரமாக கொஞ்சம் போகிறதுக்கு வர்றதுக்கெலாம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அந்த வேலை பார்த்துருந்தாங்கல்ல, அதான் தாரை வார காய்ச்சி ஊற்றிட்டு சூடாக வண்டி வர முடியாமல் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ முடிஞ்சிடுச்சு, ரெண்டு நாள் ஆகுது. அஹ் வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ கொஞ்சம் நடந்து போகிறதுக்கு நல்லா நல்லா இருக்குது. பிளேஸ்லாம் நல்லா இருக்கா? மாடு ஓட்டின்னு வராங்க பாருங்கள். எங்கள் வீட்டுக்கிட்ட எல்லாம் ஆடு மாடு இதெல்லாம் கொஞ்சம் தூரமாக இருந்து ஓட்டிகிட்டு வந்து இங்கே கழனி இது மாதிரி புல்வெளிலாம் இருக்குல்ல, இங்கே மேய்ச்சிக்கிட்டு போவாங்க நண்பர்களே. பாய். பிளேஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.
மாடு ஓட்டிகிட்டு வராங்க மேயறதுக்கு. இங்கே காலையில் ஓட்டிகிட்டு வந்து சாயந்தரம் ஓட்டிகிட்டு போவாங்க நண்பர்களே. இந்த ரோடு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் வண்டி வாரத்துக்கு ஒரு பஞ்சர் ஆகும். இனிமேல் ஆகாது அப்படின்னு நம்புகிறோம், பார்க்கலாம். ரோடு சரியில்லாமல் வார வாரம் ஒரு பஞ்சர் போட்டிருந்தோம். ப்ளேஸ்லாம் பிடிச்சிருக்கா?